அதான் சொத்து பிரச்சனை இருக்குது. கண்டிப்பாக இந்த கோர்ட்டு வம்பு வழக்கெல்லாம் படி ஏறி இறங்கிட்டு ஏறிட்டு இருப்பீங்க, இறங்கிட்டு இருப்பீங்க. ஸோ வந்து அது வழக்கு தீரத்துக்கு இப்போ ஒரு அருமையான நேரங்க ஐயா இது. சொத்துல வரணும்னு இருந்தாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவாங்க ஐயா. அந்த பேச்சுவார்த்தை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு அந்த கேஸு வம்பெல்லாம் நீங்கள் முடிச்சதுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதனால் வந்து அதை வந்து பயன்படுத்திங்க நீங்கள். ஆரோக்கியத்தில் பார்த்தோம்னா கடகராசி நேயர்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாக தான் இருக்குதுங்க ஐயா. முட்டி வலி மட்டும் காட்டுதுங்க ஐயா. முட்டி வலி, பாதத்தில் வலி காட்டுது. ஸோ அது மட்டும் நீங்கள் அக்கறை எடுத்துக்கினா போதுங்க. எக்ஸசைஸ் பண்ணிங்களா அது ஆட்டோமேட்டிக்காக குறையும். எந்த ட்ரீட்மெண்ட்டும் போக தேவையில்லை. உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு எக்ஸசைஸ் தான் முக்கியமாக இருக்குது. உங்களுக்கு வந்து கூடுமான எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஓடு நடுத்தர வயசானவங்க ரன்னிங் போகலாம், வயசானவங்க வாக்கிங் போகலாம். உட்காந்து எழுந்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஐயா. அதனால் வந்து ஆரோக்கியத்துக்கு வந்து எக்ஸசைஸ் தான் முக்கியமாக தேவை மாட்டேங்குது. உங்களுக்கு குடும்ப ஹாஸ்பிட்டல் செலவு குறைக்குங்க ஐயா. அதே மாதிரி வந்து மனைவியால் பார்த்தோம்னா மனைவி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மீடியம் கலர் மனைவி தான் அமையும். மனைவியால் வந்து உங்களுக்கு நல்லா உழைப்பாளி தான். உங்களுக்கு வந்து மனைவியே உழைப்பாளி தாங்க ஐயா. மனைவியால் ஆதாயமும் இருக்குது. அதனால் வந்து வந்து மனைவியை குடும்பமான வரையில் நல்லபடியாக நல்ல வார்த்தையே பேசுங்க ஐயா. குரு வாழ்க, குருவே துணை. அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான பலனை நாம் இப்போது காண இருக்கிறோம். கடகராசி நேயர்களே ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க ஐயா. ஏன்னா கடகராசியில் வந்து தண்ணி சம்மந்தப்பட்ட ஒரு ராசி என்பதனால, தண்ணி சம்மந்தப்பட்ட ராசி என்பதனால இந்த காலத்தில் தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ராசி உங்கள் ராசிங்க ஐயா. உங்கள் ராசியில் வந்து பார்த்தோம்னாக்கா இளமையில் தான் கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்திருக்குங்க ஐயா. கடகராங்கிறது இளமையில் இளமை பருவத்தில் கொஞ்சம் பிரச்சனைலாம் வந்து போயிருக்கும். முதுமையில் வந்து எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க ஐயா. அதனால் வந்து நீங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் நல்லா படிக்கிறத கவனம் செலுத்தணுங்க ஐயா. விளையாட்டு புத்தி விளையாட்டு புத்தி நிறைய இருக்குது பிள்ளைங்களுக்கு. ஃபோன் விளையாடுவாங்க, கேம் விளையாடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். நண்பர்களை விளையாடுறதுக்கு அவாய்ட் பண்ணுங்களா, சிறப்பாக படிப்பாங்க ஐயா. படிப்பில் எந்த குறையும் இல்லாமல் அழகாக படிப்பாங்க படிக்கிற பசங்க. அதே மாதிரி நடுத்தர வயசு ஆனது வேலை தேடிக்கிறவங்கன்னு பார்த்தோம்னாக்கா வேலை வாய்ப்பெல்லாம் பார்த்தோம்னா வந்து நமக்கு இளைஞர்களுக்கு ரொம்ப அருமையான நேரங்க ஐயா இது. இப்போது கடகராசிக்கு வந்து சிறப்பாக இருக்குது. கடகராசி அதிபதி சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ராசி அதிபதி இருக்கிறதுனால அப்பாவுடைய ஆசீர்வாதம், அம்மாவோட ஆசீர்வாதம் கடகராசிகளுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்குதுங்க ஐயா. அதனால் வந்து நீங்கள் வந்து திதி கொடுக்குறவங்களாம் கண்டிப்பாக திதி இந்த மாதம் மாவாளியா மாதம் வரதாலும் கண்டிப்பாக அந்த ராசி நேயர்களும் அந்த திதி கொடுக்குறவங்க கண்டிப்பாக கொடுத்தீங்களா உங்களுக்கு முழு முழுமையாக அப்பா அம்மா ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அது மறக்காமல் செய்யுங்க ஐயா. உங்கள் கடகராசிக்கு உங்கள் ஆரோக்கியத்தை உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் உங்களுக்கு நல்ல ஆயுள் கொடுத்துருக்காரு. அதனால் வந்து தைரியமாக இருக்கலாம். நீங்கள் எதையும் துணிஞ்சு செய்யலாங்க ஐயா. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மா எப்படி இருக்குதுன்னு பார்த்தா குடும்பத்தில் வந்து பார்த்தா குடும்பத்தில் வந்து பிள்ளைகள் பிள்ளைகள்லாம் வந்து பார்த்தோம்னாக்கா உங்கள் சொல்கிற பேச்சு கேட்பாங்க ஐயா. அந்த மாதம் இது முன்னாடி கேட்க வந்து அந்த மாதம் சொல்கிற பேச்சு பசங்க கேட்பாங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் யாராவது கல்யாணம் ஆகாதுங்க இருந்தாக்கா கல்யாணம் வரன் தேடிக்கிட்டு இருக்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ வந்து அந்த ராசி வந்து ராசிநாதர் வந்து அருமையாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் கை கூடுங்க ஐயா. அதே மாதிரி நீங்கள் இப்போ ஆண் பெண் வரன் தேடுறதா வந்து கிழக்கு திசையில் போய் தேடுங்க ஐயா. உங்களுக்கு கிழக்கு திசையில் போய் தேடும்போது உங்களுக்கு உடனடியாக அமையுங்க ஐயா. அதனால் வந்து கிழக்கு திசை வந்து முக்கியமாக வந்து பெண் வரன்னு பாருங்கள். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அது சிறப்பாக இருக்குங்க ஐயா. அதே உங்கள் குடும்பம் அதே மாதிரி பார்த்தா குடும்பத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அம்மாவோட ஆசீர்வாதம் நல்லா இருக்கு ஐயா. அம்மாவுக்கு வந்து அவங்க கூட குடும்ப நிலையில் வந்து அவங்க கூட வாக்குவாதம் இல்லாமல் சரிம்மா சரிம்மா என்ன உங்களுக்கு என்ன வேணும் நான் செய்கிறேம்மா அப்படின்ட்டு போய் பாருங்கள். உங்கள் குடும்பம் எந்த அளவுக்கு முன்னேறுதுன்னு நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. அதனால் வந்து அம்மாவோட ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கிறதுனால நீங்கள் அம்மாவை வந்து கடைப்பிடிங்க ஐயா. நீங்கள் அம்மாவை வந்து குடும்பத்தில் வந்து வந்து ஒரு அருமையாக வழி நடத்தி செல்வாங்க. தெய்வ தேவாதைகளை கடைச்சாமல் வீட்டில் வந்து உட்காராங்க ஐயா. கூட பிறந்த சகோதரர்களுக்கும் எல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா பங்காளி உறவுலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரிஷப ராசி பங்காளி உறவுலாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து ஒரு சிறப்பாக தான் இருக்குதுங்க ஐயா. சில சிக்கல்லாம் இருக்குது. அதாவது கொஞ்சம் சொத்து பிரச்சனைலாம் இருக்குதுங்க ஐயா உங்களுக்கு. அதாவது சொத்து பிரச்சனை இருக்குது. கண்டிப்பாக இந்த கோர்ட்டு வம்பு வழக்கெல்லாம் படி ஏறி இறங்கிட்டு ஏறிட்டு இருப்பீங்க இறங்கிட்டு இருப்பீங்க. ஸோ வந்து அது வழக்கு தீரத்துக்கு இப்போ ஒரு ஒரு அருமையான நேரங்க ஐயா இது. சொத்துல வரணுன்னு இருந்தாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுவாங்க ஐயா. அந்த பேச்சுவார்த்தை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு அந்த கேஸு வம்பெல்லாம் நீங்கள் முடிச்சதுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதனால் வந்து அதை வந்து பயன்படுத்திங்க நீங்கள். அதே மாதிரி நண்பு நட்பு படிக்கிற பசங்களுக்கு படிப்பு நல்லா இருக்குதுங்க ஐயா. அதே மாதிரி படிக்கிற ப அப்பாவால் பிள்ளைகளுக்கு நல்ல ஆதாரமே இருக்குதுங்க ஐயா. படிப்பில் வந்து பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் நண்பர்களை கூட்டு சேர்றதுனால கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்த முடியல ப பிள்ளைகள். அதனால் வந்து அதை கொஞ்சம் அக்கறை செலுத்தி பிள்ளைகளை வந்து நட்புலேருந்து கொஞ்சம் விலகி இருக்க சொல்லுங்க ஐயா. அருமையாக இருக்கும் இதெல்லாம் படிப்பு அந்த அதெல்லாம் வந்து ஒன்றும் குறை இல்லைங்க ஐயா. அதே மாதிரி பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஏதாவது வண்டி வாங்கணும் இல்லை ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சா இந்த மாதம் வாங்கலாங்க ஐயா. இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் நல்லா அருமையாக இருக்கிறதுனால வந்து நீங்கள் ஆட்சியில் இருக்கிறதுனால வீடு வாங்கலாம், காரு வாங்கலாம், பைக்கு வாங்கலாம், இடம் ஏதாவது வாங்கணும்னு இருந்தாக்கா உங்கள் பொருள் அதுவே கண்டிப்பாக அந்த மாதம் வாங்கலாங்க ஐயா. அதாவது லக்ஸரி பைக்கு கார் வந்து சிறப்பாக இருக்குதுங்க ஐயா. வண்டி வாங்குறதுக்குள்ள அது மாதிரி பைக்கு இதெல்லாம் வாங்குறது ரொம்ப சிறப்புங்க ஐயா அந்த மாதம். அதே மாதிரி வந்து வரவு செலவுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களால் நல்லா ஆதரவு காட்டுதுங்க ஐயா. நீங்கள் பெண்களெல்லாம் ஆதரவு காட்டுது. நீங்கள் வந்து காதலில் விழ வாலிபராக இருந்தால் காதலில் விழத்துக்கு ஒரு வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க ஐயா. புதன் சுக்கிரன் ஒன்றா சேர்றாங்க இந்த மாதம். அதனால் வந்து பதினொன்றாம் தேதிக்கு மேலே நீங்கள் ஒரு காதல் வசப்பட வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பத்திரம் பார்த்துக்கொள்ளுங்க ஐயா. நீங்கள் பார்த்துக்கிட்டா நல்லது. அதான் விஷயம் ஐயா. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வளர் வா வண்டி வாங்கும்போது ஆறு நம்பர் வர மாதிரி பார்த்து வாங்க ஐயா. நம்பர் வாங்கினா ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியான நம்பராக இருக்கும். அதனால் ஆறாம் நம்பர் வர மாதிரி பார்த்து நீங்கள் வண்டி வாங்குறத வாங்கலாம். நீங்கள் ஆறாம் நம்பரும் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கஷ்ட பண கஷ்டத்தை நீக்குங்க ஐயா உங்களுக்கு. அதே மாதிரி பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பிள்ளைகள் வந்து துணிச்சலாக இருப்பாங்க. உங்கள் பசங்க பசங்க துணிச்சலாக இருப்பாங்க, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. அதுக்காக என்ன ஆகும்னா நீங்கள் வந்து அவங்க கேட்குற விளையாட்டு பொருள் வாங்கி கொடுத்து பாருங்க, அவங்க உங்கள் சொல்கிற பேச்சு கேட்பாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பு தேடுற பசங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க ஐயா. அதே மாதிரி கல்யாணம் ஆகாமல் இருக்குதுன்னா வீட்டில் யாராவது வரன் தேடுறீங்களா நீங்கள், பெண்ணுக்கும் ஆணுக்கும் வரன் தேடுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இப்போ வந்து அதாவது இப்போ வந்து ஸ்டெப் எடுத்துக்கலாம், உங்களுக்கு தை மாதம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ இருந்து ஆரம்பிச்சிக்கலாம் உங்களுக்கு. நீங்கள் வந்து தை மாதம் கன்ஃபார்மாக முடியுதுங்க ஐயா. ஏன்னாக்கா குரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக தை மாதம் முடிஞ்சிடுது உங்களுக்கு. அதனால் வந்து பெண்ணுங்க வரம் தேடுறது ஒன்றும் தப்பு இல்லை, தேடலாம். அதாவது புரோக்கர்லாம் இல்லாமல் நீங்களே கண்டிப்பாக உங்கள் சொந்தத்திலே தேடலாங்க ஐயா. சொந்தத்திலே ஒரு பொண்ணு இருக்குது உங்களுக்கு, அது கூட நீங்கள் வரன் பார்த்து அமைக்கலாம் நீங்கள் சொந்தம். அதனால் சொந்தம் வந்து நல்லா நல்ல நிலையில் தான் இருக்குதுங்க ஐயா. நீங்கள் பேச்சு நீங்கள் போய் கேட்டால் அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா உங்களோட அவங்க வசதியாக தான் இருக்காங்க. பெண் வீட்டு ஆளுங்க வசதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிப்பாங்க எப்படி பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அதேமாதிரி நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை பண்ணால் அது சுமூகமாக முடியுங்க ஐயா. வர நீங்கள் சொந்தத்திலே தேடலாம். நீங்கள் ஆரோக்கியத்தில் பார்த்தோம்னா கடகராசி நேயர்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாக தான் இருக்குதுங்க ஐயா. முட்டி வலி மட்டும் காட்டுதுங்க ஐயா. முட்டி வலி, பாதத்தில் வலி காட்டுது. ஸோ அது மட்டும் நீங்கள் அக்கறை எடுத்துக்கினா போதுங்க. எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், அது ஆட்டோமேட்டிக்காக குறையும். எந்த ட்ரீட்மெண்ட்டும் போக தேவையில்லை. உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு எக்ஸசைஸ் தான் முக்கியமாக இருக்குது. உங்களுக்கு வந்து குடும்பம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஓடு நடுத்தர வயசானவங்க ரன்னிங் போகலாம், வயசானவங்க வாக்கிங் போகலாம். உட்காந்து எழுந்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஐயா. அதனால் வந்து ஆரோக்கியத்துக்கு வந்து எக்ஸசைஸ் தான் முக்கியமாக தேவை மாட்டேங்குது. உங்களுக்கு குடும்பம் ஹாஸ்பிட்டல் செலவு குறைக்குங்க ஐயா. அதே மாதிரி வந்து மனைவியால் பார்த்தோம்னா மனைவி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மீடியம் கலர் மனைவி தான் அமையும். மனைவியால் வந்து உங்களுக்கு நல்லா உழைப்பாளி தான். உங்களுக்கு வந்து மனைவியே உழைப்பாளி தாங்க ஐயா. மனைவியால் ஆதாயமும் இருக்குது. அதனால் வந்து வந்து மனைவியை குடும்பமான வரையில் நல்லபடியாக நல்ல வார்த்தையே பேசுங்க ஐயா. மனைவி கிட்ட தான் நல்லா அன்பாக பழகுங்க ஐயா. உங்களுக்கு வந்து உங்கள் லைஃபே மாறிடும் பாருங்க ஐயா. அந்த மாதிரி பழ இருக்கும்போது கடகராசி நேயர்களுக்கு வந்து அந்த அரு அருமையாக இருக்குது. அதே மாதிரி ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஆயில் வந்து ஏற்கனவே ஒரு முறை வண்டி விபத்து வாகனத்தில் வந்து மீண்டு வந்துட்டீங்க ஐயா. நீங்கள் குலதெய்வம் தான் இருந்து காப்பாற்றி விட்டுருக்குது. அதனால் வந்து குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வணங்கிட்டு இருந்தீங்களாக்கா எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த ஆபத்து வந்தாலும் ஓடி வந்து காப்பாற்றி உங்கள் ராசிக்கு நல்ல நிலையாக காப்பாற்றி கொடுக்குங்க ஐயா. அதனால் வந்து லாபகரமாக இருக்குது அது ஐயா. அதே மாதிரி வந்து ரா ராகு பகவான் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அபூர்வமாக தான் இருக்கிறாரு, எந்த குறையும் கிடையாது. அதனால் வந்து ராகு வடு நீங்கள் ராகு வடுபடலாம். பாம்பு அடிக்காதீங்க. பாம்பு அடிக்கவே எப்போ ஓட்டி விட்டுடுங்க. பாம்பு பார்த்தாலும் ஓட்டி விடுங்க. பாம்பு அடிக்கிறதுக்கு உங்களை நினைக்காதீங்க. யாரையும் அடிக்க சொல்லி கூப்பிடாதீங்க. அதனால் வந்து அதனுடைய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் எல்லாம் தப்பிச்சிடலாம். உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கார், அவர் உங்களுக்கு நல்லதான் செய்வார். அதனால் வந்து அதை நல்லா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் வந்து குறையும் கிடையாதுங்க. அதே மாதிரி வயசானவங்க அப்பாவோட அப்பா இருக்க வந்து அப்பாவோட அப்பா அம்மா இருக்காங்களா பா பாட்டி, பாட்டியோட ஆசீர்வாதம் ரொம்ப சிறப்புங்கய்யா. நீங்கள் போக வரும்போது கடகராசி நேயர்கள் எவ்வளோ எந்த வயசாவது இருக்கட்டும், பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வாங்கி பாருங்கள். வெளியே போகும்போது பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு போங்க வாங்க. ரொம்ப அந்த போகிற காரியம் கண்டிப்பாக நடக்குங்க ஐயா. அந்த அளவுக்கு உங்களுடைய பாட்டி ஆசீர்வாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. அதனால் வந்து அதை பயன்படுத்திக்கங்க. தொழிலின் தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இப்போ கொஞ்சம் சிக்கல்லாம் வந்து போயிருக்குங்க ஐயா. தொழிலில் வந்து தொழிலில் வந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நண்பர்களால் கூட வேலை செய்கிற நண்பர்களால் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து போயிருக்குது. அதனால் வந்து அதை இனிமேல் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பக்குவமாக பழகுங்க. கூட இருக்கிற இடத்துல நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கேன்டீன் இருந்தால் ரொம்ப சிறப்புங்கய்யா. நீங்கள் கேன்டீனில் வந்து இருக்கிற இடத்துல வேலை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிறப்பாக வேலை அந்த தொழிலே உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களா இருந்தால் பாருங்க, அந்த மாதிரி கேன்டீன் இருக்கிற இடத்துல வேலை தே தேடுங்க, உடனே வேலை கிடைக்கும். அந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலைக்கு வேலைக்கு உண்டாக நேரமும் இப்போ வந்திருக்குது. செவ்வாய்க்கிழமை முருகு, அதாவது உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் வைக்கணுன்னாக்கா வேலை கிடைக்கணும், ஒரு கல்யாணம் ஆகணும் அப்படின்னாக்கா முருகருக்கு வேண்டுதல் வைக்க பாருங்கள், ரொம்ப சிறப்பாக அற்புதமாக செஞ்சு கொடுப்பாரு உங்களுக்கு. முருகர் வழிபாடு உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பாரு கடகராசிக்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு லாபகரமாக செய்கிற லாபம் எதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சுத்தமான இடத்துல போய் நீங்கள் வந்து ஒரு அனுகூலம் அனுகூலம் பண்ணீங்களாக்கா உங்களுக்கு எல்லாமே லாபமாக நடக்குங்க ஐயா, லாபகரமாக நடக்கும். அதில் தான் ஒன்றும் குறையும் கிடையாதுங்க ஐயா. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அற்புதமான ராசி உங்களுக்கு ஓடிட்டு இருக்குங்க ஐயா. அதனால் இந்த நேரம் நல்லா இருக்கிறதால இதை பயன்படுத்திக்கங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.